வணக்கம். நாங்கள் C L F கட்-ஆஃப் நுழைவை செய்கிறோம். மேலும் சில நடப்பு சொத்துக்களை நாங்கள் உள்ளிட்டோம். நீங்கள் கீழ்த்தோன்றலை பார்த்திருக்கிறீர்கள். உள்ளீடு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். நடப்பு சொத்து தாவலை கிளிக் செய்வதன் மூலம் உங்கள் C L F இன் அனைத்து வகையான நடப்பு சொத்துக்களையும் கட்-ஆஃப் தாளில் உள்ளிடுவீர்கள். இப்போது நாம் நிலையான சொத்துக்களுக்கு வந்துள்ளோம். அம்புக்குறியை கிளிக் செய்வோம். உங்கள் இல் ஒரு கணினி இருந்தால், அதன் பில் இருந்தால், அதன் விலையை இங்கே உள்ளிட வேண்டும். நாம் கணினி மீது கிளிக் செய்வோம். கணினி கேட்கப்பட்ட தொகையை நீங்கள் உள்ளிட வேண்டும். இப்போது நான் உங்களுக்கு ஒரு உதாரணமாக காட்டியுள்ளேன். நீங்கள் இங்கே பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்ய வேண்டும். பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்தவுடன் உங்கள் உள்ளீடு சேமிக்கப்படும். பின்னர் நீங்கள் சேமி பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். நீங்கள் சேமி பொத்தானை கிளிக் செய்தவுடன் உங்களுக்காக ஒரு சுருக்கம் உருவாக்கப்படும். கணினி செலவு இங்கே வந்துவிட்டது என்பதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே நீங்கள் நூறு ரூபாய் மதிப்புள்ள படகை பார்க்கலாம். இருபத்தைந்தாயிரம். இங்கே நீக்கு பொத்தானையும் காணலாம். தவறுதலாக ஏதேனும் உள்ளீடு தவறாக உள்ளிடப்பட்டிருந்தால் அதையும் நீக்கலாம். திரும்பி போகலாம். ஏதேனும் உபகரணங்கள் இருந்தால் அதை இங்கே உள்ளிடுவீர்கள். சாதனங்கள் மற்றும் தளபாடங்கள் தொடர்பான ஏதேனும் உள்ளீடுகள் இருந்தால் நீங்கள் இங்கே கிளிக் செய்யலாம். கிளிக் செய்வோம். நுழைவு அதே செயல்முறை மூலம் செய்யப்படும். உங்களில் ரூபாய் மதிப்புள்ள தளபாடங்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இருபதாயிரம். பச்சை நிற டிக் மீது கிளிக் செய்து விவரங்களை சேமிப்போம். எங்கள் உள்ளீடுகள் சேமிக்கப்படுகின்றன. இதேபோல் உங்களிடம் எந்த வகையான நிலையான சொத்துக்கள் இருந்தாலும் இந்த தாவலை கிளிக் செய்ய வேண்டும். திரும்பி போகலாம். அதன் பிறகு சமபங்கு இருக்கும். நாம் பங்கு நுழைவு செய்வோம். நன்றி.